Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்கள் வீடு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க அடிக்கடி தாக்கப்படுகிறதாக நீங்கள் உணர்றீங்களா? அசுத்த ஆவிகளுடைய தொந்தரவு காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் உணர்றீங்களா? அடிக்கடி சிக்காகிறாங்க, நிறைய பண விரயமாகிறது, நிறைய நஷ்டங்கள் ஆகிறது, வீண் செலவுகள் வருகிறது, குடும்பத்துக்குள்ள சமாதானமே இல்லை, நிம்மதி இல்லாமல் இருக்குது, வீட்டில் ஜபமே இல்லை, குடும்பத்துக்குள்ள ஒரு மனப்பாடு இல்லை, இப்படி பல காரியங்களை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். அப்படிப்பட்டதான நிம்மதி இல்லாத சூழ்நிலையில் நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னா வீட்டிற்குள்ளேயோ வீட்டில் இருக்கிறவர்களுக்குள்ளாகவும் சில அசுத்த ஆவிகளுடைய கிரியைகள் செயல்பட்டு கொண்டிருக்கலாம். அதனால் உங்களுடைய வீட்டை சுத்திகரிக்கிறதற்கான ஒரு வல்லமையான ஒரு அக்கினி ஜபத்தை தான் நாம் இன்னைக்கு நாம் செய்ய போகிறோம். இந்த ஜபத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, இந்த ஜபத்தை எல்லாருமே செய்யலாம். ஏன்னா இந்த ஜபத்தின் மூலமாக நாம் என்ன செய்கிறோம்? நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை நம்முடைய வீட்டிற்குள் நாம் கொண்டு வருகிறோம். தேவதூதர் பணிவிடையையும் பாதுகாப்பையும் நாம் நம்முடைய வீட்டிற்குள் நாம் கொண்டு வருகிறோம். அதே நேரத்தில் தேவ பாதுகாப்பை, விசேஷித்த பாதுகாப்பை நம்முடைய வீட்டின் மேல் நாம் பிரகடனம் பண்ணுகிறோம். அதன் மூலமாக நம்முடைய வீட்டில் எப்பொழுதும் பாதுகாப்பு இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். எந்த ஒரு விசுவாசியாய் இருந்தாலும் அவங்க டைம் டு டைம் சில அசுத்த ஆவிகளால் அவர்கள் தாக்கப்படுவார்கள். அப்போ அவங்க வீட்டை சுற்றிலும் அக்கினி மதில் அது பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். என்னோடு கூட இணைந்து நீங்கள் இந்த ஜெபத்தை பண்ணுங்க. நான் எப்பவுமே இருபத்தி ஒரு நாட்கள் இந்த மாதிரி சில நாட்கள் நான் சொல்லுவேன். அவ அப்படி நீங்கள் இது நாள் கணக்கில் நீங்கள் பண்ணணுங்கிறது கிடையாது. நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த ஜெபத்தை உங்கள் வீட்டின் பாதுகாப்புக்காக, வீட்டில் உள்ளவர்களின் பாதுகாப்புக்காக நீங்கள் செய்து கொண்டே இருக்கலாம். அதே நேரத்தில் எனக்கான பாதுகாப்பு ஏற்கனவே இருக்கிறது அப்படிங்கிற அந்த விசுவாசத்திற்குள் வந்ததுக்கப்புறம் திரும்பவும் எப்பவாவது தாக்கப்படுகிற போது, அப்படி உணர்கிற போது இந்த ஜெபத்தை நீங்கள் செய்யலாம். அப்படி செய்கிற போது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு கடந்து வருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். சரி, ஓகே, நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நன்றியுள்ள இருதயத்தோடு கூட உம்முடைய சமூகத்திற்குள் நான் வருகிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, அருமை பிள்ளையினுடைய வீட்டிற்காக நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அருமை மகன் அருமை மகளுடைய வீட்டை நீர் அடைக்கலமாய் அவர்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அந்த வீடு அவர்களுக்கு பாதுகாப்பானதாய் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அருமை மகனை மகளை சூழ்ந்திருக்கக்கூடிய ஆண்டவரே, அந்த வீட்டின் சுவர்களுக்காக, மதில் சுவர்களுக்காக, அறைகளின் சுவர்களுக்காக நான் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அவர்களுடைய வீடு முழுவதிலும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை இப்பொழுது விசுவாசத்தினாலே நாங்கள் இணைந்து நாங்கள் தெளிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு கதவின் நிழற்கால்களிலும், வாசற்படியின் நிழற்காற்படிகளிலும், ஒவ்வொரு ஜன்னல்களிலும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள இரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம். அவை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மூடப்படுவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். இந்த வீடு, இவர்கள் வாழ்கிற, நாங்கள் வாழ்கிற இந்த வீடு வெறும் கட்டிடம் அல்ல, பரிசுத்த ஆவியானவருடைய ஒரு பரிசுத்த ஸ்தலமாக, அவர் வசிக்கிற ஒரு இடமாக இருக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுது இயேசுவின் இரத்தத்தால் இந்த வீடு முழுவதும் மூடப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். எந்த இருளின் ஆவிகளும் எந்த அசுத்த ஆவிகளும் இவர்களுடைய வீட்டின் எந்த ஒரு பகுதிகளின் மூலமாகவும் உள்ளே நுழைய முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த எல்லைகளை கடக்கக்கூடாது என்று சொல்லி நாங்கள் கட்டளை கொடுக்கிறோம். சங்கீதத்தின் புத்தகம் முப்பத்தி நான்கு ஏழின் படி கர்த்தருடைய தூதன் அவ அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே பிதாவே, இரவும் பகலும் உம்முடைய தூதர்கள் அருமை பிள்ளைகளுடைய வீட்டை சுற்றிலும் ஆண்டவரே அப்பா பாளையம் இறங்கி காணப்படட்டும் என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே தேவதூதர் பணிவிடையை இப்பொழுது அருமை மகன் அருமை மகளுடைய வீட்டை சுற்றிலும் நான் கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே தேவதூதர்களுடைய பாதுகாப்பு உண்டாவதாக. சகரியாவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின்படி, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவிலே மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோமே. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நீரே அக்கினி மதிலாயிருந்து இவர்களுடைய வீட்டையும் வீட்டில் உள்ளவர்களையும் ஆண்டவரே இவர்கள் நடுவில் மகிமையாய் இருந்து நீர் பாதுகாக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அருமை மகனுடைய மகளுடைய வீட்டின் முன்புறம் பின்புறம் இடதுபுறம் வலதுபுறம் ஒவ்வொரு பக்கத்திலும் அக்கினி வேலியை நான் கட்டவிழ்க்கிறேன். அக்கினி பற்றி எரியட்டும் என்று நான் சொல்லுகிறேன். அக்கினி பற்றி எரியட்டும் என்று நான் சொல்லுகிறேன். வீட்டை சுற்றிலும் முன்னும் பின்னும் வான மண்டலத்திலும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே பரிசுத்த அக்கினி, கர்த்தருடைய அக்கினி வேலியாக எழும்பி அந்த பாதுகாப்பு உண்டாகட்டும் என்று நான் சொல்லுகிறேன். யாத்ராகமத்தின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தின்படி, நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். இந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும்னு நீர் சொன்னீரே. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இஸ்ரவேல் ஜனங்களை இரத்தத்தினால் நீர் பாதுகாத்ததைப் போல இப்பொழுது அருமை மகனை அருமை மகளை அவர்கள் குடும்பத்தாரை இந்த வீட்டில் வசிக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். இரத்த பாதுகாப்பை நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள இரத்தத்தின் பாதுகாப்பை நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அருமை மகன் மகளுடைய வீட்டின் மீது சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னை நான் அறிவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பத்தின் படி பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று நான் சொல்லுகிறேன். வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று நான் சொல்லுகிறேன். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லுகிறேன். எந்த தீமையும் அருமை மகனை மகளை நெருங்காது என்று நான் சொல்லுகிறேன். எந்த தீமையும் இந்த வீட்டை நெருங்காது என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். கர்த்தாவே, உமது பரிசுத்த பிரசன்னத்தால் இவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறையையும் இப்பொழுது நான் நிரப்புகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தை நான் கட்டவிழ்க்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே. பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய பிரசன்னத்தால் ஆண்டவரே இப்பொழுது ஒவ்வொரு அறையையும் நிரப்புவீராக. படுக்கையறை, சமையலறை, ஹால், பிள்ளைகள் அறை, நுழைவாயில், இப்படி எல்லா இடங்கள்லையும் ஆண்டவரே அப்பா இவர்களுடைய வீடுகளில் ஆண்டவரே இப்பொழுது ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் நிரம்பட்டும் என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இவர்களுடைய வீடுகளில் எந்த ஒரு அசுத்த ஆவி, தரித்திரத்தின் ஆவி, எந்த வியாதியின் ஆவி, குறைச்சலின் ஆவி, எல்லா விதமான வீண் விரயங்களை உண்டு பண்ணுகிற ஆவிகள், வியாதிகள், சண்டைகளை உண்டு பண்ணுகிற ஆவிகள், சமாதான குலைச்சல்களை உண்டு பண்ணுகிற ஆவிகள், வீடுகளில் கூக்குரலையும் ஆண்டவரே அப்பா எல்லா விதமான வீண் சத்தங்களையும் உண்டாக்குகிற ஆவிகள், கோபத்தின் ஆவிகள், புற பிடிவாதத்தின் ஆவிகள், முரட்டாட்டத்தின் ஆவிகள், இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே ஒருவருக்கொருவர் பகையையும் சண்டையையும் உண்டாக்குகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே சகல விதமான ஆவிகளையும், எல்லா விதமான சாத்தானுடைய வல்லமைகளையும், எல்லா விதமான தலைமுறை சாபங்கள், குடும்ப சாபங்கள், அந்த நிலத்தின் மேல் அந்த வீடு இருக்கிற இடத்தில் செயல்படுகிற தலைமுறையாய் செயல்படுகிற சாபங்கள், அதை இயக்குகிற ஆவிகள், மந்திரவாதங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுடைய வாழ்க்கையில தலைமுறையாய் கடந்து வருகிற எல்லா கட்டுக்களையும், எல்லா மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், ஏவல்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இந்த வீட்டை விட்டு விலகி ஓடுவதாக என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்பட்டதான அந்த குடும்பத்திற்குள்ளாக, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்பட்டதான அன்பு மகன் மகளுடைய குடும்பத்திற்குள்ளாக மட்டுமல்லாமல் இவர்களுடைய சரீரத்திற்குள்ளாக, வீட்டிற்குள்ளாக எந்த அசுத்த ஆவியும் நுழைய முடியாது. இஸ்ரவேலுக்கு எதிரான எந்த ஒரு மந்திரவாதமோ குறி சொல்லுதலோ இல்லை என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே எந்த அசுத்த ஆவியும் இவர்களுடைய வீட்டையோ இவர்களுடைய சரீரத்தையோ ஆவி ஆத்துமாவையோ தொட முடியாது என்று சொல்லி நான் கட்டளை கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, அருமை மகனுடைய மகளுடைய வீடு இயேசுவின் இரத்தத்தால் தேவ பாதுகாப்புக்குள் மூடப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, இந்த வீட்டில் உம்மை வரவேற்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அருமை பிள்ளைகளுடைய வீட்டில் நீர் தங்கியிரும் ஆண்டவரே. அருமை பிள்ளைகளை வழி நடத்தும், ஆளுகை செய்யும். இந்த வீட்டின், இந்த குடும்பத்தின் தலைவராய் இருந்து நீர் வழி நடத்தும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டில் ஆராதனை சத்தம் எழும்பட்டும், ஜப சத்தம் எழும்பட்டும், ஜபம் நறுமணமாக வீசட்டும், உபவாசங்கள் உண்டாகட்டும். வேதத்தை சத்தமாய் வாசிக்கிற ஆண்டவரே, அந்த வேதத்தை ஆண்டவரே ஒவ்வொரு ஆண்டவரே சுவரிலும் ஒவ்வொரு செங்கல்களிலும் ஆண்டவரே அந்த வேத சத்தம் தொனிக்கத்தக்க விதத்தில் ஆண்டவரே அருமை பிள்ளைகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வேதத்தை சத்தமாய் வாசிக்கட்டும் ஆண்டவரே. அந்நிய பாஷைகளில் பேசட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தாவே, இந்த இல்லத்திற்கு எதிராக பேசப்பட்ட, இவர்களுடைய வீட்டிற்கு எதிராக பேசப்பட்ட ஒவ்வொரு சாபத்தையும் ஒவ்வொரு சாப வார்த்தைகளையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் நான் உடைக்கிறேன். அருமை பிள்ளைகளின் மேல் பேசப்பட்ட சாபமான வார்த்தைகளையும் இயேசுவின் நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் நான் உடைக்கிறேன். இந்த வீட்டில் பரலோகத்தின் சத்தம் மட்டும் கேட்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே சமாதானம் பெருகுவதாக, அன்பு பெருகுவதாக, ஆனந்தம் பெருகுவதாக, நிம்மதி பெருகுவதாக, ஆசீர்வாதங்கள் பெருகுவதாக, நல்ல தூக்கம் உண்டாவதாக, இயேசுவின் நாமத்தினாலே பணப்பெருக்கம் உண்டாவதாக, செய்வதெல்லாம் வாய்ப்பதாக, செழிப்பு உண்டாவதாக, ஆரோக்கியம் உண்டாவதாக. ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி நாலு பதினேழின் படி இவர்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று நான் சொல்லுகிறேன். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு சாத்தானின் தாக்கமும் இப்பொழுது தோல்வி அடைகிறது என்று நான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு அசுத்த கண்களும் எல்லா வன்கண்களும் இயேசுவின் நாமத்தினாலே முடக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இந்த வீடு இயேசுவுக்கே சொந்தம் என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அப்பா அருமை பிள்ளைகளுடைய குடும்பம் இயேசுவுக்கே சொந்தம் என்று நான் சொல்லுகிறேன். இந்த வீட்டில் சமாதானம் மட்டுமே ஆளுகை செய்கிறது என்று நான் சொல்லுகிறேன். பரலோகத்தின் சூழ்நிலை ஆண்டவரே பூமியிலேயே இவர்கள் குடும்பத்தில் அந்த பரலோகத்தின் சூழ்நிலையை ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கத்தக்கதாக ஒவ்வொரு சுவரிலும் ஒவ்வொரு செங்கல்லிலும் அந்த பரலோக சூழ்நிலை எழும்பி பிரகாசிக்கட்டும் என்று நான் சொல்லுகிறேன். கர்த்தாவே, இந்த இல்லத்தை ஆண்டவரே உம்முடைய கைகளில் நான் ஒப்புக் கொடுக்கிறேன். முழுமையாக நீர் ஆண்டு கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே அருமை வீட்டுக்கும் அருமை குடும்பத்தாருக்கும் நீர் அடைக்கலமாய் இருந்து நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். இவர்களை பாதுகாக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே இவர்களுக்கு வெளிச்சமாகவும் ரட்சிப்பாகவும் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்லமையான நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன். இந்த ஊழியத்தில் நீங்கள் விதைக்க விருப்பப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் இந்த ஊழியத்தில் நீங்கள் விதைக்கலாம். கட்டாயமாயும் அல்ல, விசனமாயும் அல்ல. உங்கள் இருதயத்தில் நிர்ணயித்தபடியே நீங்கள் தாராளமாய் இந்த ஊழியத்தில் விதைக்கலாம். அதற்கான யூபிஐ எண் கொடுக்கப்பட்டிருக்கு, ஸ்கேன் கொடுக்கப்பட்டிருக்குது. கியூஆர் கோடில் ஸ்கேன் பண்ணி நீங்கள் பே பண்ணலாம். ஸ்கூல் ஆஃப் ப்ரேயர்னு சொல்லி ஒரு கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று அதற்கான கடைசி நாள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுகிறதற்கு டீட்டெயில்ஸ் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆன்லைனில் வகுப்புகள் நடத்தப்படும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்கள் ஜெபத்தில் நீங்கள் முன்னேறி செல்ல முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.